அரசியல் களத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடித்து 40க்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்காங்க. மனதிற்கு வேதனை தரக்கூடிய, வலியை தரக்கூடிய ஒரு துயரமான சம்பவம். நம்ம அறிவு ஜீவி அப்படியே அறிவு மண்டையின் வழியாக வெளியே வருது இல்லையா, மூளைன்றதெல்லாம் வந்து அப்படியே வெளியே வந்துகிட்டு இருக்காங்க. அண்ணா சீமான் அண்ணனுக்கு அவர் என்ன சொல்றாரு, சாராயம் குடிச்சிட்டு செத்தவனுக்கு எது காசு? அண்ணன் முட்டாள்தனமா பேசாதானே, கிறுக்குத்தனமா பேசாதன்னு ஊர்ல சொல்லுவாங்க. அதெல்லாம் உங்களை சொல்ல எனக்கு மனசு வரலண்ணே. செத்து போனவன் செத்து போயிட்டானே, செத்தவன் குடும்பத்துக்கு ஏதாவது நல்லது செய்யணுன்றக்காக அரசாங்கம் செய்யுது. நீ கொஞ்சம் அமைதியா வேடிக்கை பாரு, செத்தவனை வச்சு அரசியல் பண்ணாத. ஓ, செத்தவங்களை வச்சு அரசியல் பண்றது மட்டும்தான் உன் பொழப்பு இல்லைண்ணே. சாரி, நான் மறந்துட்டேண்ணே. பத்மநாபனை கொலை பண்ண அந்த விடுதலை புலிகளை சாவை வச்சு நீ அரசியல் பண்ணிட்டு இருக்கலண்ணே. உனக்கு சாவுல அரசியல் பண்றது தான் தெரியுண்ணே. அது சாரிண்ணே, தெரியாம கேட்டேண்ணே. சாவியில் அரசியல் செய்யக்கூடிய அண்ணன் சைமன் அவர்களுக்கு முதல்ல வாயை மூடிட்டு அமைதியா இருங்க. செத்து போனவனுக்கு எவனும் கொடுக்க மாட்டான். செத்தவன் சாராயம் குடிச்சுதான் செத்தான். சாராயம் குடிச்சு செத்தது தப்பு தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த குடும்பம்னு ஒன்று இருக்குல்லண்ணே. உனக்கு கூட குடும்பம் இருக்குண்ணே, உன் குழந்தைங்க கூட கான்வென்ட்ல படிக்குதுண்ணே, அது கூட ஃபீஸ் கட்டுறேண்ணே, உனக்கு கூட மாதம் ஒரு 1.5 லட்சம் ரூபாய் வீட்டு வாடகை கொடுத்துட்டு இருக்கேண்ணே. இதெல்லாம் பண்ணிட்டு தானே இருக்க, சொத்து பத்துலாம் சேர்த்துக்கிட்டு தானே இருக்க. நீ இல்லைன்னா உன் குடும்பம் நடுத்தரில் நிற்குமாண்ணா? இல்லைண்ணே, உன் குடும்பத்தை நல்லா வளர்ச்சி அடைய வச்சுட்டேண்ணே. அங்கே செத்து போனவங்களாம் என் சகோதரனே, என் தொப்புள் கொடி உறவுண்ணே. அந்த என் தொப்புள் கொடி உறவுடைய குழந்தைகள், மனைவி, அம்மா இவங்கெல்லாம் ரொம்ப வருத்தத்தில் இருப்பாங்கண்ணே. அரசாங்கம் அவங்களுக்கு நிதி அளித்தது ரொம்ப சரியான விஷயம், நான் ஏற்றுக்கிறேண்ணே. நீ தயவுசெய்து இது மாதிரி கிறுக்குத்தனமாக வளராதானே. அப்புறம் அந்த அண்ணாமலை அண்ணன் இருக்கார், உன் தம்பி சீமான் அண்ணனோட உடன்பிறவா தம்பி அண்ணாமலை இருக்கார். அண்ணாமலை சொல்கிறாரு, டேய் அண்ணாமலை, இந்த நம்ம பக்கம் இருக்குப்பா, இந்த பாண்டிச்சேரியிலலாம் சரக்கு சாராய கடனே போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கீங்களாடா, அதை கொஞ்சம் போயிட்டு மூட்டுறியா? உடல் வலியை தீர்ப்பதற்காக குடிக்கிறாங்க, அது நம்ம ஆமோதிக்கவே இல்லை. சாராயத்திற்கும் மதுவிற்கும் எதிரானவர்கள் நாம, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, அது நமக்கு உடன்பாடே கிடையாது. ஆனால் அவனை இன்னைக்கு அடிமைப்படுத்தி இருக்காங்க. சாராயம் குடிக்கணுன்ற அளவுக்கு மாறி இருக்கு. இந்தியா ஃபுல்லாவே இருக்கு, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை. அண்ணாமலை என்ன குஜராத்தில் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தானே, அங்கே சிஎம் ரிசைன் பண்ண சொல்றேன், இங்கே வந்து ரிசைன் பண்ண சொல்ற. ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அங்கு இதற்கு காரணமானவர்கள் என்று கலெக்டர் மேலே குற்றச்சாட்டு, எஸ்பி மேலே குற்றச்சாட்டு. கலெக்டர் மேலே குற்றச்சாட்டுன்றது உண்மையோ, எஸ்பி மேலே குற்றச்சாட்டு உண்மையோ, அது செகண்டரி. அவர்கள் எல்லாம் மத்திய அரசு பணியில் இருக்கக்கூடியவர்கள், அவர்களுடைய நேரடி பார்வையில் வராது. இவங்க சாராயம் விற்றாங்கனாலோ, மது பாட்டில் அரசாங்கம் விற்கிறதோ வெளியில விற்கிறதோ, இது எதுவுமே வந்து கலெக்டர் ரேஞ்சுக்கு போகுமான்றது தெரியல. அரசாங்கம் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன போகும் ஒழிய, மற்றபடி இந்த கள்ளச்சாராயம் விற்கிறதெல்லாம் எஸ்பி அளவுக்கோ இல்லைன்னா கலெக்டர் அளவுக்கோ போகுமான்றது தெரியல. ஒருவேளை அண்ணா அது மத்திய அரசு பணியில் நியமித்தவங்கண்ணே, எங்கெங்கெல்லாமோ இந்த தமிழ் தெரியாதவர்கள்லாம் கலெக்டராகவும் எஸ்பியாகவும் இருக்காங்க. இந்தியாவில் இருக்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்களும் அங்கே போவாங்க. நீங்கள் முதல்ல அந்த உயர்நிலையில் இருக்கக்கூடிய அந்த கலெக்டரையும் சரி எஸ்பியும் சரி பணியிடை நீக்கம் செஞ்சுட்டாங்க, மாறுதல் செஞ்சுட்டாங்க. அவர்களை வேலையை விட்டு தூக்க முடியாது, பணி மாறுதல் செஞ்சுட்டாங்க. இப்போ காத்திருப்போர் பட்டியலுக்கு வச்சுருக்காங்களா என்னவோ பண்ணியிருக்காங்க. இப்போ உயரா அது அதிகபட்சமாக அரசாங்கத்தின் மீது குற்றம் சுமத்தோட நிர்வாகம் தான் தவறு. நிர்வாக தவறுக்கு காரணம் யாரு? ஒரு மாவட்டத்தின் தலைவரோ மாவட்டத்தின் காவல்துறை கண்காணிப்பாளரோ, இவர்கள் இருவருமே வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. இப்போதைக்கு தற்காலிகமாக தூக்கியிருக்காங்க. இப்படி இருக்கும்போது இதுக்கு மேலே என்ன நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? மணிப்பூரில் பெண்களை வந்து சித்திரவதைப்படுத்தினானுங்களே, ஏன் சரி அந்த சாப்டர் கூட வேணாம், பெண்களை கொடுமை பண்ணானுங்க அவனுங்க மீது அந்த ஆட்சியர் மீதோ அந்த ஏன் அவ்வளோ தூரம் போறீங்க? அந்த காவல் நிலையத்துக்கு இப்போ இருக்கக்கூடிய அந்த காவல்துறை அதிகாரிகள் மீதோ என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஒன்றுமே இல்லை. யாரையாவது ஒருத்தரை சின்னதாக குற்றம், இவரு கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் மாதிரி அமித்ஷா இப்போ ஏதோ கமிட்டி அமைச்சு மணிப்பூர் கலவரத்தை பற்றி ஆய்வு செய்கிறாராம். உங்களை முதல்ல திருத்துங்கண்ணே, ஏன் அவ்வளோ தூரம் போவானே? குஜராத்தில் எரிசாராயம் குடிச்சு இறந்தவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, அதை பாருங்கண்ணே. தமிழ்நாட்டில் ஆட்சியாளர்கள் நல்லபடியாக ஆட்சி செஞ்சிட்டு இருக்காங்க. நீங்கள் நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய தவறுக்கு நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்களை வேலையிலேருந்து தூக்கியிருக்காங்க. நீங்கள் கொஞ்சம் அமைதியாக வேடிக்கை மட்டும் பாருங்கள். ஒன்றும் இல்லை, பாதிக்கப்பட்டது எங்கள் மக்கள், என் மக்கள் என் பயணம்னு நீங்கள் கர்நாடகாவுக்கு போங்க, இங்கே வராதீங்க. அங்கே உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு உதவிகரமாக இருக்கணும். அதற்காக அமைச்சர் பெருமக்கள் அனுப்பியிருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. இது அனைத்துக்கும் ஒரு தீர்வு, ஒற்றை தீர்வு என்று சொன்னால் கர்ம வீரர் காமராஜர் ஆட்சி தமிழகத்தில் மலர வேண்டும். காமராஜர் ஆட்சி என்பது மதுவில்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டும். அதற்கான வாய்ப்புகள் மங்கலாகவே இருக்கிறது. ஏனென்று சொன்னால் மது இல்லா தமிழகம் அல்ல, மது இல்லா ஊரை கூட உருவாக்குவது சற்று கடினமான விஷயமாகவே இருக்கிறது. நன்றி அருமை உறவுகளே, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.